கடக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் தற்சமயம் குரு பகவான் இருக்கிறார். கொஞ்ச நாள் தான், ரொம்ப அதிகம் கிடையாது, கொஞ்ச நாள் தான். ஆனாலும் அந்த குரு பகவானின் பார்வை செவ்வாய்க்கு 5ஆம் பாவத்துக்கு இருக்கும் பொழுது இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நல்ல லாபம், பேர், புகழ், யாத்திரை எல்லாமே இருக்கும். வியாபாரிகளுக்கும் நல்லதே இருக்கும் என்று சொல்வேன். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். வேலை அதிகமாக இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லலாம், யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பாரம் அதிகமாக இருக்கும். இங்கேயும் அங்கேயும் அலைய வேண்டிய காலம் என்று சொல்வேன். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப டைட்டான வேலையை கொடுப்பாங்க. அது வர வருஷம் உங்களுக்கு நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்லுவேன். கொஞ்சம் உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உணவு கண்ட்ரோலில் இருக்கணும். அல்லது வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய உபாதைகள் ஏற்படுறது காலம் என்று சொல்லலாம். நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க, விவசாயத்தில் கண்டிப்பாக லாபத்தை பார்ப்பீங்க. ஸ்டூடெண்ட் எல்லோருக்கும் நல்ல காலம். வீட்டில் வயதானவர்கள் எல்லோருக்கும் நல்ல காலம். ஆனால் கொஞ்சம் மூட்டு வியாதி வலி வர்றதுக்கு ஒரு காரணமாக கிரகங்கள் இருக்கின்றது. என்ன பரிகாரம் பண்ணலாம் என்று பார்க்கும் பொழுது
பரிகாரம்.
பாருங்க, கடக ராசிக்காரர்கள் நம சிவாய மந்திரம் ஜபிக்க வேண்டும். பெண்கள் எல்லோருமே சிவாய நமஹ சிவாய நமஹ சிவாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். வியாழக்கிழமை அரச மரமோ வாழை மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தா இந்த மாதம் உங்களுக்கு விசேஷ லாபமும் மன சந்தோஷமும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.